Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட முடியை வந்து நல்லா அடர்த்தியாக நீளமாக ஆக்குறதுக்கான ஒரு ஹேர் ஆயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது என்ன ஹேர் ஆயில் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். நான் அந்த முடியை நல்லா நீளமாக அடர்த்தியாக வளர வைக்கக்கூடிய ஒரு மூணே மூணு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அது என்னென்ன பொருள் அப்படிங்கிறதையும் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஒரு பல்லாரி வெங்காயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். பல்லாரி வெங்காயத்தை இப்படி தோல் சீவி இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் நான் என்ன எடுத்திருக்கேன்னா கருஞ்சீரகம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு. இதோட இன்னொன்று எடுத்திருக்கேன், அதுதான் வெந்தயம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணே மூணு பொருளை வச்சு ஈஸியான ஒரு ஹேர் ஆயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த மூணு பொருளுமே முடியை நல்லா நீளமாக அடர்த்தியாக வளர வைக்கக்கூடிய பொருட்கள் தான் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இந்த ஹேர் ஆயிலை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நான் எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் எண்ணெயை வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா காயட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடாய் நல்லா காஞ்சிருச்சு. அப்பத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சிருக்கிற இந்த வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரும், அதனால நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருந்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தோட கலர் வந்து மாறும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அப்பப்போ கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா வெங்காயமே எந்த கலரில் மாறிடுச்சு அப்படின்னு. இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு வந்த உடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹீட்டில் இருக்கும்போது உங்கள் தலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நீங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணுற எண்ணெய்க்கு பதிலாக இந்த எண்ணெயை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். முடியோட வேர் பகுதியிலேருந்து முடியோட நுனி வரைக்கும் நல்லா இதை அப்ளை பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ தான் முடி நல்லா நீளமாக அடர்த்தியாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசனையாகவும் இருக்கும் உங்களோட முடி. ஸோ வீட்டில் கிடைக்கக்கூடிய இந்த கருஞ்சீரகம், வெந்தயம், வெங்காயம் இந்த மூணே மூணு பொருளை வச்சு ஒரு நல்ல ஹேர் ஆயிலை நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.